Hi everyone, welcome to Project Salvation. ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து வாழ்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
Praise the Lord. உன்மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. மார்க் 12ஆம் அதிகாரம் 31வது இறைவசனங்கள். அது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கும் பள்ளியில் இரண்டு நண்பர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். அந்த இரண்டு நண்பர்களும் விடுமுறையை கழிப்பதற்காக பல மைல்கள் தொலைவில் உள்ள நீர்வீழ்ச்சிக்கு செல்ல திட்டமிடுகிறார்கள். விடுமுறையும் வருகிறது. அந்த சிறுவர்கள் தங்கள் பெற்றோர்களிடம் கூறிவிட்டு தங்களுடன் சில உணவு பண்டங்களையும் தண்ணீர் பாட்டில்களையும் எடுத்துக்கொண்டு நீர்வீழ்ச்சி இருக்கும் இடத்திற்கு ஒற்றையடி பாதை வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். சிறிது தூரம் சென்றவுடன் பாதையின் ஓரங்களில் இருக்கும் முட்செடிகளின் முட்களில் சில பாதைகளில் அங்கும் இங்குமாக கிடக்கிறது. இரண்டு நண்பர்களும் முட்களை ஓரமாக எடுத்து போட்டுவிட்டு தங்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். பிறகு சிறிது தூரம் சென்றவுடன் ஒரு மரத்தின் அடியில் ஒரு சிறு குருவியொன்று பறக்க முடியாமல் கீழே விழுந்து கிடக்கிறது. இதை பார்த்த நண்பர்கள் அக்குருவியை கையில் எடுத்து இது எப்படி இங்கு வந்தது என்று தலையை உயர்த்தி பார்த்த பொழுது அந்த உயரமான மரத்தின் மேல் உள்ள பறவை கூடு அவர்கள் கண்ணில் படுகிறது. அக்குருவியை பார்த்து வருத்தப்பட்ட ஒரு சிறுவன், இதை இப்படியே விட்டால் ஏதாவது விலங்குக்கு இரையாகிவிடும் என்று கூறுகிறான். அதற்கு மற்றொரு சிறுவன், அதற்காக நாம் என்ன செய்ய முடியும்? நாம் பயணம் புறப்பட்டது நீர்வீழ்ச்சிக்குத்தானே என்று கூறினான். அதற்கு அவன் நண்பன், நாம் என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்காமல் நம்மால் என்ன செய்ய முடியும் என்று யோசிப்போம் என்று அக்குருவிக்கு சிறிது தண்ணீர் புகட்டி சிரமப்பட்டு மரத்தில் ஏறி அக்கூண்டில் அப்பறவையை வைத்துவிட்டு அவர்கள் கொண்டு சென்ற தின்பண்டத்தில் சிறிதை அக்கூண்டில் வைத்துவிட்டு கீழே இறங்கியதும் உணவு தேடி போயிருந்த அதன் தாய்க்குருவி கூட்டிற்கு திரும்பி வந்து தன் குழந்தையை அரவணைத்துக் கொள்கிறது. இதை பார்த்து மகிழ்ந்த இரு சிறுவர்களும் நீர்வீழ்ச்சிக்கு சென்று இன்பமாக பொழுதை கழிக்கிறார்கள். இது ஒரு சிறு கதைதான். இக்கதையில் வரும் பயணமே நம் வாழ்க்கை பயணம். இக்கதையில் வரும் பாதையோரங்களில் இருக்கும் முட்களை தேடிச் சென்று சுத்தம் செய்ய வேண்டாம். பாதைகளில் இருக்கும் முட்களை சிறுவர்கள் அகற்றியது போல நம் வாழ்க்கையில் சந்திக்கின்ற நபர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்காமல் என்னால் இவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று சிந்திப்போம்.
உதவினாலும் உதவாவிட்டாலும் நாம் சென்றடைய வேண்டிய இலக்கை கட்டாயம் சென்று முடிப்போம். நம் பயணம் முடிந்து நம் பாதையை நாம் திரும்பி பார்க்கும்போது பிரதிபலன் பாராமல் மற்றவர்களுக்கு நாம் செய்துவிட்டு வந்த நிகழ்வே நமக்கு மனநிறைவை தரும். நமக்காக நாம் வாழும் இவ்வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சிலருக்காவது நன்மை செய்ய முயற்சிப்போம். புனித அன்னை தெரசம்மா இளவயதாக இருந்தபோது அவரது கனவில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் இரண்டு கரங்களும் ஆணிகளால் அறையப்பட்ட நிலையில் தொங்கிக் கொண்டிருப்பதையும் அவர் பாதத்தின் அடியில் ஒரு குழந்தை பசியோடு அழுது கொண்டிருப்பதையும் காண்கிறார். நம் ஆண்டவர் அக்குழந்தையை தூக்க முயற்சிக்கும் போது ஆணியால் அறையப்பட்ட அவர் கரங்களை கீழே இறக்க முடியவில்லை. அப்போது நம் ஆண்டவர் புனித அன்னை தெரசம்மாவை பார்த்து, என் கரங்களாக இருந்து இக்குழந்தையை பாதுகாப்பாயா என்று கேட்டாராம். இக்கனவே தெரசம்மாவை புனித அன்னை தெரசம்மாவாக மாற்றுகிறது. நாம் அவர் போல் புனிதராக இல்லாமல் இருக்கலாம். சில நேரங்களில் ஆண்டவரின் கரங்களாக இருக்க முயற்சித்து மனிதராக இருந்து நம் பாதையை நிறைவோடு கடந்து முடிப்போம். ஆண்டவரின் சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.